ஓம் திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவபுராணம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவோர் எம்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதம் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடு தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்ற பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உன்மகிழும் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோ கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப்பிற பருக்கும் மன்னடி போற்றி சீரார் பெரும் துறை நம் தேவள் அடி போற்றி ஆராதையும் வமும் அருளும் மழை போற்றி சிவன் அவன் என் சிந்தையும் வென்றகத நாள் அவன் அருளாடே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவ புராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பழாம்.
கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தைதி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விழக்கொடியாய் என் நிறைந்து எல்லை இழாதானே பெரும் புல்லாவினையே புகழுமாறுந்தரியன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கள்ளாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேனும் பெருமானையேவும் பொன்னடிகள் கன்றென்று வீடுற்றே உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடை பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே பெய்யா தனியாயி எம்மானன்னாமிமல பொய்யாகின எல்லாம் போயகழ தரோழி மெய்ஞானமாகி மிளு என்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதே நின்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னையகள் மேக்கோ நல்லறிவு ஆக்கமல விருதி இல்லாயனை துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாயருள் தருவாய் போக்குவாயனை புகுவிப்பாய் தொழும்பெணாற்றத்தில் நேரிய தேயா நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கழந்தார் போழ சிறந்தடியார் சிந்தனையு தேனூரினோன்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமா நிறங்கள் ஓரைந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றார் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மள்ளம் சோறு முன்பது வாய குடிழை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கு மனத்தார் விமலா உனக்கு கலந்த கண்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம் தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீர் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே வாசம பற்றறுத்து பாரிக்கும் வாரியன் நேசகருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராகமுதே அழவிழ பெருமானே ஓராத உள்ளத்துள் ஒளிக்கும் மொழியான் நீராய் உருக்கியனாருயிராய் நின்றான் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாயல்லையும் சோதியனே துணிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகியல்லான் ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தார் கொண்டுணர்வார்த்தம் கருத்து நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுணுற போக்கும் வரவும் புணர்வுமிழ புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொழி ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுணுணர் மாற்றமாவையகத்தில் வெவ்வேறு பகுத்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவேயில் சிந்தன உற்றான உணாரமுதே உடையானே வேற்று விகார விடை குடம்பில் உள்கிடப்ப ஆற்றேனுமையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானா மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புழ குரம்பை கட்டழிக்க வல்லான் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையோ கூத்தனே தென்பாண்டி நாட்டான் அல்லற் பிறவியறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கில் சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மாணிக்கவாசக சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம்.